சரி, அப்படியா? இன்னைக்கு போட்டி உலகத்தில் நீங்க உட்கார்ந்துட்டு இருக்கிறீங்க. ஒரு காலத்துல வந்துட்டு ஒரு கிராஜுவேட் படிச்சா போதும், ஒரு பட்டதாரின்னா உடனே வேலை கிடைச்சிடும். எஸ்எல்சி படிச்சா, எங்க காலத்துல எஸ்எல்சி படிச்சா உடனே வேலை கிடைச்சிடும். இன்னைக்கு எல்லாம் முடியுமா? அப்போ ஒரு வீட்டுல ஒருத்தன் தான் படிச்சவங்க ஆளு, ஒரு வீட்டுல ஒரு ஆளு படிச்சவங்கிறது பெரிய இதா சொல்லுவாங்க. ஏன் அப்ப அந்த வீட்டு நிறைய விவரங்களை தேடி தேடி படிச்சு போட்டி தேர்வு போய் எழுதணும். பரீட்சைக்கு போய் நீங்க எழுதணும். அந்த பரீட்சையில போய் 100 பேர் ஓடும்போது யார் ஒன்னா நம்பர் வராங்களோ அவங்க தான் அந்த இடத்துக்கு போக முடியும். யார் வந்துட்டு என்ன பெரியவங்க என்ன பேசுனாங்க அப்படின்னா நம்ம விளையாட்டுத்தனத்தெல்லாம் ஒரு பக்கம் பண்ணிட்டு விளையாடணும். விளையாட்டு வேணும் நமக்கு, உடலை சரி பண்றதுக்கு விளையாட்டு நமக்கு வேணும். அதே சமயத்துல உள்ளத்துக்கு இந்த மாதிரி பெரியவங்க சொல்றதெல்லாம் மனசுல ஏற்றிக்கிட்டு வாழ்க்கையை சமப்படுத்திக்கணும். அப்படி பண்ணிட்டோம்னா நல்லா இருக்கும். இன்னைக்கு இந்த மாத்து சத்தம், நீ ஏன் வாத்தியார் போகணும்னு நினைக்கிற? எதுக்கு வாத்தியார் வேலைக்கு போகணும்னு நினைக்கிற? வீட்டு பக்கத்துல இருந்துக்கலாம்னா எதுக்காக சொல்ற? எல்லாரும் சொல்லிக் கொடுக்கணும். வெரி குட், எக்ஸலண்ட், பாராட்டு. நீயுமா? நீயும் டாக்டர். இந்த ரெண்டு உன்னுடைய வாயில போட்டு பாருங்க. ரைட். வாயில கேஸ் நாலு பேர் வாங்கம்மா. பார்த்தோம், திடீர் திடீர்னு அமைச்சர் கூப்பிடுறாருங்க. அதெல்லாம் வந்து இந்த மூணாவது வரைக்கும் டிஸ்ட்ரிக்ட் டைம் முடிஞ்சுங்களா? நன்றி சொல்லிட்டு முடிச்சிருங்க.